Hi Kallikkaatu Kuyil friends, மாடி தோட்டத்தில் நம்ம செடி கொடிகள் வளர்க்கும் பொழுது அந்த மண்ணுக்கு தேவையான சத்துக்களை வந்து நம்ம சரியான விகிதத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இயற்கை உரங்களாக கொடுக்கலாம், கம்போஸ்டாக கொடுக்கலாம், காய்கறி கழிவுகளை மக்க வச்சு கம்போஸ்டாக கொடுக்கலாம். மாட்டு சாண உரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய உரத்தை நம்ம கொடுக்க முடியும். மண்புழு உரத்தை நம்ம கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு சில விதத்துலையும் மண்ணை நம்ம செறிவூட்டலாம். இங்கே பாருங்கள், நம்ம வேணான்னு தூக்கி போடுற இந்த கரும்பு சக்கையில் ஏராளமான நுண்ணுயிர்கள் இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இதை நம்ம குப்பையில் போட்டுருவோம். சில சமயம் வந்து எரிச்சு விட்டுருவோம். இதை எரிச்சு விடுறதுக்கு பதிலாக நம்ம செடி கொடிகளுக்கு உரமாக பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த க்ரோ பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முருங்கை மரம் இருக்குது. ரொம்ப சத்து குறைபாடு இருக்கும் பொழுது இந்த மரம் வந்துட்டு செடி வந்துட்டு அதிகமான கிளைகள் இல்லாமல் இருக்கும். முருங்கை மரம் மட்டும் கிடையாதுங்க, எந்த செடி வேணால் நீங்கள் வைக்கலாம். ஸோ எப்படி வந்து இந்த செங்கரும்பு சக்கைகளை இல்லை கரும்பு சக்கைகளை கொடுக்கணும் அப்படின்னா, இந்த சைடில் மண்ணை வந்து நல்லா கொத்தி மேலே எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து கொஞ்சம் மேலே எடுத்து விட்டுருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அடிமண்ணை எடுத்து விடுங்க. ஏற்கனவே ஒரு செடி இருக்கக்கூடிய க்ரோ பேக்லேயே நம்ம இந்த செங்கரும்பு சக்கைகளை அல்லது கரும்பு சக்கைகளை வந்துட்டு இந்த மாதிரி நுண்ணுயிர் உரமாக வந்து கொடுக்கலாம். இதில் ஏராளமான நுண்ணுயிர்கள் இருக்கிறதுனால மண்ணை வந்து மக்கும் பொழுது மண்ணில் ஒரு நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகப்படுத்தி மண்ணுக்கு செறிவான ஒரு உரமாக இது மாறும். இப்போ செங்கரும்பு சக்கைகள் அல்லது கரும்பு சக்கைகளை போட்டுட்டு இந்த மண்ணால் அதை மூடி விட்டுருங்க. உங்களால் இது மாதிரி எத்தனை லேயர் போட முடியுமோ, நீங்கள் அடிமண்ணிலிருந்து புதுசாக மண்ணை உருவாக்குறீங்க அப்படின்னா ஒரு லேயர் செங்கரும்பு, ஒரு லேயர் வந்துட்டு மண்ணுன்னு சொல்லி போட்டுக்கிட்டு வரலாம். இந்த மண்ணில் பாருங்கள் மண்புழு இருக்குது. இந்த மண்புழுக்கு உணவாக இந்த செங்கரும்பு சக்கைகள் மாறும். இப்போ ஒரு லேயர் போட்டிருக்கோம். இதுக்கு மேலே நம்ம இன்னொரு லேயர் கூட போட்டுக்கலாம்.
பொங்கல் அன்னைக்கு இருந்தே நான் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் வந்துட்டு கரும்பு ஜூஸ் கடையில் கூட கேட்டிங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லை காசு கொடுக்க சொல்லி கேட்குறாங்கன்னா ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு சாக்கு ரெண்டு சாக்கு வந்து உங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. இப்போ இது மேலே வந்துட்டு இது ரெண்டாவது லேயர். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக இவங்க மக்கணும்னு நினச்சிங்கன்னா புளிச்ச தயிர்.
செங்கரும்பு தங்கக்கட்டி, செங்கரும்பு தங்கக்கட்டி, ஏலேல கோயிலே.
இப்போ இது மேலே வந்து நம்ம திரும்ப வந்து மண்ணை போட்டு விட்டுறணும். கரும்பு சக்கைகளை தயிரை மூடுற அளவுக்கு நம்ம மண் போட்டோம்னா போதும். இந்த மாதிரி செஞ்சு ஒரு ஒரு வாரத்துக்கு பிறகு இது மேலே ஒரு ஒரு விரல் தடிமனுக்கு மேல் மண்ணை நீங்கள் கொடுத்துட்டு புது செடிகள் எதுவாக வேணால் வைக்கலாம். அந்த செடி வளர்ந்து பெருசாகிறதுக்குள்ளே உங்களுக்கு இந்த கரும்பு சக்கை வந்து உரமாக மாறிடும். அந்த செடி நல்லா நிறைய பூக்கள் கொடுக்கும், ஆரோக்கியமாக வளரும். அட எந்த செடியுமே நடலைனாலும் இந்த முருங்கை மரம் வந்துட்டு நல்லா செழிப்பாக வளருவாங்க. இங்கே பாருங்கள், நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். அந்த ஒரு காயை பறிச்சுட்டு இதோட கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இவங்களும் நல்லா பக்க கிளைகள் நிறைய வரும் பாருங்கள். ஏன்னா வந்துட்டு இந்த கரும்பு சக்கை உரம் வந்துட்டு ஒரு அற்புதமான நுண்ணுயிர் உரம். இந்த உரத்தை பயன்படுத்தி ஏற்கனவே நான் வந்து நான் புடலங்காயில் மாடி தோட்டத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட காய்கள் வந்து ஒரு கொடியிலேருந்து பறிச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருக்கா? உங்கள் வீட்டு கரும்பு சக்கைகளை இனிமேல் இது மாதிரி தோட்டத்துக்கு பயன்படுத்துங்க. தொடர் வீடியோக்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.